அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி உங்கள் வாழ்க்கை அமிர்தம் போல மாறவும், சண்டை சச்சரவுகள் இல்லாமலும், எப்போதும் சகல தெய்வங்களையும், அதாவது பூலோகத்திலும் மனிதர்கள் இருப்பார்கள், தேவலோகத்தில் அனைத்து தெய்வங்களும் மகாவிஷ்ணு, பிரம்மன், சிவன், அன்னை, அம்பிகை, மூகாம்பிகை, மாரியம்மன், முனீஸ்வரன் என அனைத்து தெய்வங்களுமே தேவலோகத்தில் வசிப்பார்கள். அனைத்து தெய்வங்களையும் உங்களால் சென்று தரிசனம் செய்ய முடியுமா? ஆனால் நான் சொல்லும் கோவிலுக்கு சென்றால் மிக எளிதில் அனைத்து தெய்வங்களுமே அங்கே தான் இருக்கிறார்கள். நீங்கள் போய் தரிசனம் செய்யலாம். சரி, ஒரு சின்ன கதை சொல்கிறேன். அதன் பின்பு இந்த கோயில் எங்கே இருக்கிறது என்று நான் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் அமிர்தம் கடைந்ததை, அதாவது பாற்கடலை அமிர்தம் கடைந்தது அனைவருக்கும் தெரியும். அதில் ஒரு பகுதி தேவர்களும் ஒரு பகுதி அசுரர்களும் கடைந்து அமிர்தத்தை எடுத்தார்கள். பின்னர் அந்த அமிர்தத்தை அவர்களுக்குள்ளே சண்டை போட்ட கதையெல்லாம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் எடுத்து வந்த அமிர்தத்தை அனைத்து தெய்வங்களுக்கும் மகாவிஷ்ணு கொடுப்பதற்கு ஒரு முடிவு செய்கிறார். அப்போது எல்லா தெய்வங்களுமே அமர்ந்து அந்த அமிர்தத்தை குடிக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியமாக இருக்கும். அந்த அமிர்தம் என்பது அனைத்து தெய்வங்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டியது ஒன்றாகும். அப்போது அனைத்து தெய்வங்களும் அமர வேண்டும் என்றால் அதற்கு மிக சக்தி வாய்ந்த இடமாக இருக்க வேண்டும். தெய்வங்கள் முழுவதும் வருவதால் சுத்தமான இடமாக இருக்க வேண்டும். அதுக்கென்று சில நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சிவன், பிரம்மா, விஷ்ணு, அது போக முருகர், விநாயகர், அன்னை மாரியம்மாள், முனீஸ்வரன், இப்படி அனைத்து தெய்வங்களுமே, மகாலட்சுமி, அஷ்டலட்சுமிகளும் எல்லா தெய்வங்களும் வந்து அமர்ந்தான் அமிர்தம் சாப்பிட வேண்டும். ஏன்னா தேவலோகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களும் வந்து அமிர்தம் சாப்பிட்ட இடம்தான் அமிர்த கடீஸ்வரர் ஆலயமாகும். அங்கே தெய்வமே அமிர்த கடீஸ்வரர், அதாவது அமிர்தமாக இருக்கிறார். எனவே நீங்கள் அவரை சென்று வணங்கினால் உங்கள் வாழ்க்கை அமிர்தம் போல மாறும். அதாவது சிம்பிளாக சொல்ல வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கை அமிர்தமாக மாறிவிடும். அனைத்து வித பிரச்சனைகளிலும் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். யம பிரச்சனையிலிருந்து, அதாவது உயிரே போகும் நிலை இருந்தாலும் கூட அந்த உயிர் உங்களுக்கு மீண்டு வந்துவிடும். அதே போல் கடன் தொல்லையோ, நோய் தொல்லையோ, தடையோ, தாமதமோ என எதுவாக இருந்தாலும் கூட இந்த கோவிலுக்கு சென்று வணங்கினால் உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். ஏனென்றால் இந்த கோவிலுக்கு அமிர்த கடீஸ்வரர் என்னும் சிவன் மட்டும் இல்லை, சகல தெய்வங்களும் இங்கு அமர்ந்து அமிர்தம் சாப்பிட்டதால் இன்னும் கூட அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதம் அங்கே இருப்பதாக நம்பப்படுகிறது. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு தெய்வத்தின் ஆசீர்வாதம் கிடைத்தாலே நமக்கு பெரிய விஷயம்தான். சிவன், விஷ்ணு, பிரம்மா, விநாயகர், முருகர், மகாலட்சுமி, துர்க்கை, அம்பிகை, ஓம் சக்தி, பராசக்தி என எவ்வளோ தெய்வங்கள். நம்ம அடங்கி தெய்வத்தின் பேரை சொல்லவே முடியாது, அவ்வளோ தெய்வங்கள். அனைத்து தெய்வங்களும் அங்கு அமிர்தம் சாப்பிட்டதால் அங்கு நீங்கள் சென்று வணங்கினால், அங்கு நீங்கள் சென்றாலே புண்ணியம்தான். சரி, எங்கே தான் இந்த கோவில் இருக்கிறது என்றால் கும்பகோணம் அருகே திருக்கடையூர் என்னும் இடத்தில் உள்ள அபிராமி அம்மன் கோவில்தான். இந்த கோவிலில், அதாவது கும்பகோணம் அருகே திருக்கடையூர் என்னும் ஊரில் உள்ள அபிராமி அம்மன் கோவில் தான் இந்த கோவில். இங்கே தான் அமிர்தம் கடைந்த பின்பு அனைத்து தெய்வங்களுக்கும் அமர்ந்து சகல தெய்வங்களும் அமிர்தம் சாப்பிட்ட இடமாகும். எனவே இந்த கோவிலில் சென்று வணங்கினால் அமிர்தம் போல வாழ்க்கை மாறும். இந்த கோவில் 60 வயது நிரம்பிவிட்டால் 60ஆம் திருமணம் செய்து கொள்வதும் இந்த கோவில்தான். அதுபோக பலவிதமான ஹோமங்களும் ஆயுள் சித்திகளும் செய்கிறார்கள். அதே போல புராண கதைகளில் மார்க்கண்டையன் என்னும் ஒருவர் இருந்தார். அவருக்கு 16 வயதில் விதி முடிந்து, அதாவது மரணத்தை தழுவும் நேரத்தில் இந்த கோவில் அருகே தான் அவர் பூஜை செய்து சிவன் நேரடியாக வந்து யமனை கொன்று அவருக்கு அந்த யம கண்டத்தை நீக்கிய வரலாறும் நடந்த கோவில் இங்கு தான். அந்த வரலாறு நடக்கும்போது அங்கே ஒரு பகுதியாக இருந்தது, காளி பகுதியாக இருந்தது. அதன் பின்பு இங்கே அந்த சிவலிங்கம் வைத்து கோவிலாக ஆக்கப்பட்டது. அந்த சம்பவம் இங்கே தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் இங்கே ஒரு சக்தி இருக்கிறது. நீங்கள் சென்று வணங்கி பாருங்கள், வாழ்க்கை மாறும்.